AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்பில் சனி பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2025 தமிழ் வருடம் குரோதி ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29/3/2025 சனிக்கிழமை இரவு 11:01 கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. 2.5 வருடம் ஒரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். ஏழரை சனி 7.5 ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி யாருக்கு ஏற்படுதோ அவர்களுக்கு 3 கட்டங்களாக அது பிரிக்கப்படும். முதல் 2.5 ஆண்டுகள் விரய சனியாகவும், அடுத்த 2.5 ஆண்டுகள் ஜென்ம சனியாகவும், இறுதி ஆண்டு பாத சனியாகவும் இருக்கும். சனி பகவான் நீதிக்காரகன். தன்னோட சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே மீனத்துல ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப ராகுவோட போய் சனி சேர போறாரு. மார்ச் 29ஆம் தேதிக்கு மேல இது நடக்க போகுது. மே 18ஆம் தேதிக்கு பிறகு மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு போக போறாரு. அப்ப இந்த 1.5 மாத காலகட்டம் ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால மிகப்பெரிய கண்டம் நீங்குது அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியா ராகு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். ஏன்னா ராகு முன்னோர்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடியவர். சனி பகவான் நிகழ்கால உங்களுடைய பாவ கணக்குகளை போடக்கூடியவர். முன்னோர்களின் பாவ கணக்குகளை ராகு பகவானும் உங்களுடைய பாவ கணக்குகளை சனி பகவானும் கொடுப்பாங்க. அப்ப இந்த 1.5 மாத காலத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரிறதால பெரிய பாதிப்பு அப்படின்னு இருக்காது. சனி பகவான் மீன ராசிக்கு போறாரு. அங்கிருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையா ரிஷப ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய 7ஆம் பார்வையா கன்னி ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய 10ஆம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கறாரு. இதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாவே பார்ப்போம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது என்ற சனி பகவானோட ஸ்லோகத்தை சொல்லிட்டு திருக்கணிதப்படி வரக்கூடிய சனி பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனியில விரய சனி முடிந்து ஜென்ம சனியோட தொடக்கம் மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சொந்த ராசிக்கு முந்தைய ராசியில சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து விரய சனி காலம் நடக்கும். அதுக்கு அடுத்து 2.5 வருட காலம் ஜென்ம சனி. அதாவது உங்கள் சொந்த ராசிக்கே சனி பகவான் வந்த பிறகு உங்களுக்கு வந்து ஜென்ம சனி அப்படிங்கிறது தொடங்கும். அடுத்து 2.5 ஆண்டு காலம் சொந்த ராசியின் அடுத்த ராசியில் சஞ்சரிப்பார், அதுதான் பாத சனி. அப்போ ஏழரை சனி அப்படிங்கிறது 7.5 ஆண்டு காலம் நீடிக்கும் உங்களுக்கு. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் 12ஆம் வீட்டில், அதாவது விரயஸ்தானத்தில் சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்திருப்பார். கிட்டத்தட்ட 3 வருடங்களாக பல்வேறு துன்பங்களை பட்டுட்டீங்க. முதலீடுக்காக வாங்கிய கடனுக்கு பெரிய தொகையை வட்டி கட்டும் சூழ்நிலை, குடும்பத்தில் நோய் நொடி அப்படிங்கிறது துரத்திக்கிட்டே இருந்திருக்கும். நிம்மதி இல்லாத தூக்கத்தை இழந்திருப்பீங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க மீனராசிக்காரர்கள். இந்த ஏழரை சனியில மோசமான காலகட்டம் அப்படின்னா அது இந்த ஜென்மசனி காலகட்டம்தான். ஆனால் கெடுதல் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா கடவுள் வந்து எப்பொழுதுமே ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறந்து வைப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்மத்தில் ராகு இருந்து கலத்திரத்தில் கேது இருந்தா நீங்கள் சர்ப்பதோஷ பிடியில மாட்டிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மார்ச் 29, 2025 சனி பெயர்ச்சி நடக்குது. உங்க ராசிக்கே வந்து உங்க ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவானோட இணைய போறாரு சனி பகவான். அடுத்து வந்து மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு வந்து உங்க ராசியில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. ராகு வந்து சாதாரண பாம்பு கிடையாது, கருநாகம், அதுவும் விஷப்பாம்பு. கேது வந்து விஷமற்ற பாம்பு, தண்ணி பாம்பு. கேது உங்க ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு வராரு. மே 18ஆம் தேதி வரைக்கும், அதாவது மார்ச் 29 மே 18ஆம் தேதி வரைக்கும் ராகு கேது சர்ப்பதோஷ பிடியில இருக்கீங்க. மே 18ஆம் தேதிக்கு பிறகு அதிலிருந்து வெளிவர போறீங்க. இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் அப்படின்னு தான் சொல்லணும் மீனராசிக்கெல்லாம். இதுதான் கடவுள் வந்து சனி பகவானால உங்களுக்கு பல பிரச்சனை இருந்தாலும் ராகு கேது பெயர்றதால உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதி அப்படின்னு தான் சொல்லணும். மார்ச் 29 மே 18ஆம் தேதி வரைக்கும் மீனராசிக்காரர்கள்லாம் சற்று கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா ஜென்மத்தில் ராகு இருக்கிறாரு, ஜென்மத்திலேயே சனியும் இருக்கிறாரு. குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். என்னடா அப்படி இருக்குது அப்படின்னு அவமானங்களை அதிகம் சந்திச்சிருப்பீங்க. பண இழப்பு ஏற்படும், நிம்மதி குறைவு ஏற்படும், ஆரோக்கிய பிரச்சனை வரலாம். முக்கியமான முடிவுகள் எதையும் இந்த 2 மாத காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். அதுவும் குறிப்பாக திருமணம், பாகப்பிரிவினைலாம் செய்யவே வேண்டாம். திருமணத்திலலாம் ஏதாவது தப்பான வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரு ராகு பகவான். அப்போ பெரிய முதலீடு தொழிலை போடலாமான்னா போட வேண்டாம் இந்த 2 மாத காலகட்டத்துக்கு. இந்த மாதிரி கடன் வாங்கி முதலீடு போடுவதையோ தொழில் ஆரம்பிப்பதையோ தவிர்த்துக்குங்க. ராகுகேது பயிற்சிக்கு உங்களுக்கு ஓரளவு சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். மன நிம்மதி கிடைக்கும். விரயச்சனி காலகட்டத்தில் கடன் அப்படிங்கிறது வந்திருக்கும். சொல்ல முடியாத அளவு சொத்தை விற்று கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை கூட மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்திருக்கும். தந்தை மகன் உறவுலாம் சொல்லவே வேண்டாம். நீ ஒரு பக்கம் போனீன்னா நான் இந்த பக்கம் போகிறேன் அப்படிங்கிற நிலமை தான் இருந்திருக்கும். ஜென்ம சனி என்ன பண்ணும் அப்படின்னா ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும். நண்பர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க வேண்டாம். பெரிய தொழிலில் 10 ரூபா கொடுத்தா 20 ரூபா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்பி எந்த முதலீடும் யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்புக்காகலாம் இந்த வேலை கிடைக்கும், அதுக்காக பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்டு ஏமாற வேண்டாம். மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறத அறவே தவிர்த்துக்குங்க. கொடுக்கல் வாங்கலெல்லாம் சரி, நண்பர்களிடத்துலேயும் வேண்டாம், உறவினர்களிடத்துலேயும் வேண்டாம். ஏன்னா எல்லாருடைய பகையையும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜென்மசனி காலத்தில் நடக்கும். அதே மாதிரி சட்டத்துக்கு புறம்பான வகையில் ஈடுபட வேண்டாம். அரசு ஊழியர்கள்லாம் லஞ்சம் வாங்குறது, மக்களை அலக்களிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாத்துலேயும் ஈடுபடுவதை தவிர்த்துக்கணும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை, அஜீரண கோளாறு, தொண்டை புண், அல்சர் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். அப்படிங்கிறதால நேரத்திற்கு உணவு உண்ணுங்க, நேரத்திற்கு ஓய்வெடுங்க, நீர் ஆகாரங்களை அதிகம் உணவுல சேர்த்துக்குங்க. சனியோட பார்வை அப்படின்னு பார்த்தோன்னா 3, 7, 10ஆம் இடத்துல விழுது. 3ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவானால் அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை, சண்டை சச்சரவுலாம் வரும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே வாங்கிக்கிறது தான் நல்லது. உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வந்து ஜென்ம சனியாக வராரு. அப்போ கவனமாக செயல்பட வேண்டிய காலம். எந்த ஒரு செயல்லையும் ரிஸ்க் எடுக்காமல் பார்த்துக்குங்க. தொழில் உத்தியோகம் புதிதாக கிளைகள் தொடங்குறதுலலாம் பாதிப்பு அப்படிங்கிறது வரும். அதனால் அதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. அஷ்டமத்தில் குருவோட பார்வையும் இழுது, அது வந்து உங்களுக்கு யோகம்தான். 10ஆம் இடத்துல குரு வருவதால் பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பளம் அப்படிங்கிறது கிடைச்சாலும் அந்த அளவு உங்களுக்கு செலவுகளும் உண்டாகும். 7ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவானால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை அப்படிங்கிறது வரும். கணவன் ஒரு ஊர்லேயும் மனைவி ஒரு ஊர்லேயும் இருப்பாங்க. அப்படியே இருந்துட்டு வர்றது தான் நல்லது. ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா 10 நிமிஷம் கூட சேர்ந்துருக்க முடியாது. அப்படி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். கணவன் ஒரு ஊர்லேயும் மனைவி ஒரு ஊர்லேயும் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா மீனராசிக்காரர்கள்லாம் செல்லலாம். அதுவே ஒரு மிகப்பெரிய பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ணன் தம்பிலாம் ஒரே வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஒருத்தர் முகத்தில் ஒருத்தர் விழிக்காத அளவு மீனராசிக்காரர்கள்லாம் இருந்துக்கணும். தொழில் ஸ்தானத்தில் ஏற்கனவே சனியோட பார்வையும் விழுது. அதனால முதலீடுங்கிறத போட வேண்டாம். கூடுமான வரைக்கும் இருக்கிற வேலையை விட வேண்டாம். ஏன்னா வேலையில் பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக வரும். உயர் அதிகாரிகளால் வேலையில் அழுத்தத்தை சந்திப்பீங்க. லீவு கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. ஒரு அவசரம் அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னா கூட கொடுக்க மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேலையில் விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாமா அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பாக தான் இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் சனியோட பார்வை இருக்குது. வேலையில் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. என்ன பிரச்சனை வந்தாலும் வேலையை இருக்கிற வேலையை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் விட வேண்டாம். இருக்கிற வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த ஏழரை சனி முடிவு காலகட்டத்தில் இப்போ இருக்கிற வேலையை அப்படியே செய்துட்டு வாங்க. இப்போ இருக்கிற தொழிலையும் கடன் வாங்கி முதலீடு போட்டு நம்ம செய்வோம் அப்படிங்கிற நினப்பை தவிர்த்துக்குங்க. இதில் ஜென்மசனியாக வரக்கூடிய காலகட்டத்தில் செலவுக்குண்டான வருமானத்தை கொடுப்பாரு. ஆனால் வருமானத்துக்கு தகுந்த செலவையும் கொடுப்பாரு சனி பகவான். 10 ரூபா மிச்சம் அப்படின்னு எடுத்து வைக்க முடியாது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில். இடம், பூமி, வீடு அப்படின்னு நீங்கள் வாங்கினாலோ அல்லது விற்றாலோ எப்படி பிரச்சனை வரும்னே சொல்ல முடியாது. சம்பந்தமே இல்லாமல் பிரச்சனை வரும். நீங்கள் விற்ற பொருளை கூட குறை இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் ஒரு பிரச்சனை வரும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, உங்கள் ராசியில் இருந்த ராகு வந்து கும்பராசிக்கு 2 மாதம் வரைக்கும் தான் இருப்பார். அதன் பிறகு கும்பராசிக்கு போயிடாரு. அதனால் உங்களது கோபம், வீரியம், பிடிவாதம் இது எல்லாமே பெரிதாக காணப்படாது. நம்ம நிறைய இழந்துட்டோம், தோத்துட்டோம் அப்படின்னு வருத்தம் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். மீனராசிக்காரர்கள்லாம் சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கலனாலும் சுமாரான வாழ்க்கையை நடத்துறதுக்கு உண்டான வழிவகையை செய்து கொடுக்கும். குருவோட பார்வை வந்த பிறகு உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். 6ஆம் இடத்துல கேது பகவான் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாரா இருக்காரு. இப்போ சனி பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்கும் பொழுது மட்டும் கவனமா பார்த்துக்கணும் உங்களை. மீனராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, வியாபார கூட்டாளிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியா அப்படின்னும் இப்போதைக்கு நமக்கு அது தேவையா அப்படின்னும் யோசித்து செயல்படணும். அந்த தொழிலில் இருக்கக்கூடியதை ப்ளஸ் எது மைனஸ் எதுன்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களிடம் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை கொடுக்கறது, யூசர் ஐடி நம்பரை கொடுக்கறது, இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்குங்க. மாணவர்கள்லாம் கவனம் சிதறாமல் படிப்பை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய கவனம் சிதறிச்சு அப்படின்னா நீங்கள் வேறு பாதையில், அதாவது தவறான பாதையில் செல்லக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் விஷயத்தில் பெண்கள்லாம் கவனத்தோடு இருக்கணும். திருமண வரங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது சற்று கவனத்தோடு இருங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும், அப்ப ராகு செவ்வாய் அஷ்டம பார்வையா பார்க்கறதால இரவு நேரத்துல குழப்பிக்கொள்ளாம உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க. மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி அப்படிங்கிறதால வசதி வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நரசிம்மர் யாகம், சுதர்சன யாகம் செய்கிறது நல்லது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் அன்னதானத்தை கொடுத்துட்டு வாங்க. கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்தினீங்க அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.